அனைவருக்கும் வணக்கம். மும்பை தானேவை சேர்ந்தவர் சதீஷ் ஆப்தே, வயது அறுபத்தி ரெண்டு. இவர் இருபத்தி மூன்று வயது லிசா என்ற பெண்ணை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் சதீஷ் ஆப்தே போலீசில் புகார் அளித்துள்ளார். அதில், என் மனைவி வீட்டை விட்டு வெளியேறி வேறு யாரையோ திருமணம் செய்து கொண்டார். இதற்கு காரணம் என் மைத்துனி மோனிகா தான். ஏனென்றால் அவருக்கும் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அத்தோடு வீட்டில் இருந்த நகைகளையும் மோனிகா எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதற்கிடையில் லிசாவின் பெற்றோர் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சதீஷ் லிசாவுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்தார். மேலும் கட்டாயப்படுத்தித்தான் திருமணம் செய்து கொண்டார் என்றும் கூறியுள்ளனர். ஆனால் இதனை சதீஷ் மறுத்துள்ளார். லிசாவுக்கு என் மீது காதல் அதிகம். அவர் குடும்பத்திற்கு எங்கள் காதலில் விருப்பமில்லை. அதனால் அவரை குஜராத்தில் உள்ள ஒருவருக்கு ரகசியமாக திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். லிசா இன்னும் என் மனைவிதான். நாங்கள் விவாகரத்து பெறவில்லை. அவரை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளார். கொடுமடா சாமி. நன்றி.